2024ஆம் ஆண்டு நடைபெற்ற குரூப் 1 தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. 1947இல் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு ஒப்புக்கொண்டது ஏனெனில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று காரணங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் எதெல்லாம் சரி அப்படின்னு பார்க்கலாம். 12ஆம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் 8வது பாடம் காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு அப்படிங்கிற பாடத்தில் இதை கொடுத்துருப்பாங்க. இங்கே மூன்று கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. முதல்ல என்ன, இரு தேச கோட்பாடு அவங்களால ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ரெண்டாவது, அது பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் திணிக்கப்பட்டது தான். காங்கிரஸ் இந்த விஷயத்தில் வந்து உதவியற்றது, அவங்களால செயல்பட முடியலன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான காரணம் பெரிய அளவிலான வகுப்புவாத கலவரங்களை தவிர்க்க விரும்பி தான் இதை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான விடையை பார்க்கலாம். இங்கே என்ன சொல்லியிருக்காரு, தொடக்கத்தில் பிரிவினை காந்தியடிகள் மிக தீவிரமாக எதிர்க்கிறாரு, அதுக்கப்புறம் அதை தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காந்தியடிகளோட ஸ்டாண்டு தான் காங்கிரஸோடைய ஸ்டாண்டும். ஸோ ரெண்டு தேச கோட்பாடு அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பஞ்சாபிலும் வங்காளத்திலும் ஏற்பட்ட வன்முறைகளும் அதில் மக்களுடைய பங்கேற்பும் என்ன செஞ்சது அப்படின்னா அவரையும் காங்கிரஸையும் பிரிவினையை தடுப்பதற்கான ஆற்றலற்றவர்களாக ஆக்கியது அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த கலவரங்கள் வங்காளத்திலையும் பஞ்சாபில் ஏற்படுத்த அந்த பெரிய அளவிலான அந்த கலவரங்களை தவிர்க்கிறதுக்காக இவங்க அதை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் தண்ணியும் காங்கிரஸையும் சேர்த்து தான் அவர் சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக துரதிருஷ்டவசமாக காலனிய கூட்டாளிகள் ஏற்படுத்திய இந்த வகுப்புவாதமும் பிரிவினையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் அதை ஏற்படுத்தி திணிச்சுது, காங்கிரஸ் இந்த விஷயத்தில் ஆற்றலற்றது உதவியற்றது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அப்போ மூணு கூற்றுகளுமே சரிதான், மேற்கூறிய அனைத்தும் சரி. அப்போது ஆப்ஷன் டி வந்து அனைத்தும் சரி அப்படிங்கிறதான் விடை. சிலபஸில் இந்தியாவோட வரலாறு பண்பாடில் இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வரும்.